ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா தமிழ் வருட பிறப்பு அன்று சொல்ல வேண்டிய வசிய மந்திரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதாவது நாளைய தினம் வந்து தமிழ் புத்தாண்டு பிறக்க இருக்கிறது. இந்த வருடத்திற்கு விசுவாவசு வருடம் என்று பெயர். பஞ்சாங்கத்தின்படி வந்து இந்த தமிழ் வருட பிறப்பை பார்த்தால் வந்து மிக மிக நல்ல வருடம் என்று சொல்லப்பட்டுள்ளது. இந்த தமிழ் வருட பிறப்பில் நமக்கு வந்து ஆதாயங்கள் அதிகமாக கிடைக்கும், செல்வ செழிப்பு உயரும், லாபங்கள் உயரும் என்று சொல்லப்பட்டுள்ளது. இந்த வருடம் எந்த விஷயத்துல கவனம் தேவை என்று சொன்னால் உங்களுடைய பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்துல வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாளை பிறக்க இருக்கக்கூடிய வருட பிறப்பின் சிறப்பு என்ன? நாளை முதல் இந்த உலகம் நீங்கள் சொல்லக்கூடிய பேச்சை கேட்க வேண்டும், நல்லது எல்லாம் உங்கள் வசமாக வேண்டும் என்று சொன்னால் நாம் அனைவரும் நாளைய தினம் சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரம் என்ன அப்படின்னு சொல்லி இன்றைக்கு நாம ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. இந்த வருட பிறப்பானது சுவாதி நட்சத்திரத்தில் வந்து பிறக்க இருப்பதால் தான் சிறப்பு வாய்ந்த வருடமாக வந்து பிறப்பாக கருதப்படுகிறது. இந்த சுவாதி நட்சத்திரம் நரசிம்மரது நட்சத்திரம். ஆக வந்து நீங்கள் நாளைய தினம் எல்லாரும் வந்து நரசிம்மர் வழிபாடு செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும். பிறகு வந்து கனி காணுதல் நாம வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும் இல்லையா? இரவே ஒரு தாம்பூல தட்டில் வந்து அழகாக வந்து பழங்கள், தங்க நகைகள், பணம், பூ இது போல வந்து மங்கள பொருட்களை எல்லாம் வந்து அடுக்கி வைத்து விட்டு அதன் முன்பு வந்து ஒரு கண்ணாடி வைத்து தயார் செய்துவிட்டு வீட்டில் இருப்பவர்கள் அனைவரும் பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு அன்று காலையில் எழுந்தவுடன் இந்த மங்களகரமான அலங்கரிக்கப்பட்ட வந்து தட்டில் கண் விழிக்க வேண்டும். இது நம்மள வந்து பல பேருக்கு வந்து தெரிந்திருக்கும் அல்லவா? இதையும் வந்து பின்பற்றி கொள்ளலாம். நாளைய தினம் நாம வந்து கட்டாயம் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பஞ்சாங்கத்தை வந்து படிக்கணும். பஞ்ச அங்கங்கள் சேர்ந்தது தான் பஞ்சாங்கம். இதற்காகத்தான் பஞ்சாங்கம் பணம் கொடுத்து வாங்கணுமா அப்படின்னு சொல்லி எல்லாம் யோசிக்காதீங்க. உங்களுடைய கைபேசியில் இன்றைய பஞ்சாங்கம் என்று போட்டாலே வந்து இன்றைய பஞ்சாங்கம் வந்துவிடும். அதில் இருக்கக்கூடிய திதி, கரணம், யோகம், வாரம், நட்சத்திரம் இந்த ஐந்தும் சேர்ந்தது தான் பஞ்சாங்கம். இதை தான் வந்து பஞ்சாங்கம் என்று சொல்கிறார்கள். அதாவது இன்றைய நாள் என்ன, இன்றைய திதி என்ன, இன்றைய யோகம் என்ன, இன்றைய நட்சத்திரம் என்ன அப்படின்னு சொல்லி படித்துவிட்டு பூஜையை வந்து மனதார செய்து அனைவரும் நன்றாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியும் அனைவருக்கும் சந்தோஷம் கிடைக்கணும்னு சொல்லியும் பிரார்த்தனையை செய்து முடித்துவிட்டு பூஜையை வந்து நிறைவடைய வந்து செய்த பிறகு வந்து உங்களுடைய வேலையை வந்து நீங்கள் தொடங்கி விடலாம். அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா பூஜையில் வந்து நாம் கட்டாயம் படிக்க வேண்டிய மந்திரம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். வழக்கம் போல் பூஜையை முடித்துட்டு வந்து நமஸ்காரம் செய்து கொண்டு பூஜை அறையில் வந்து இருந்து விபூதியோ அல்லது குங்குமமோ எடுத்து வந்து நெற்றியில் வைத்து கொள்ளணும். அப்போது வந்து சர்வலோக வசீகரா ஸ்வாகா என்ற மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். புஷ்பங்களை எல்லாம் வந்து இறைவனுக்கு வந்து சமர்ப்பணம் செய்யும் போதும் இந்த ஒரு வரி மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லலாம். பூஜையை வந்து நிறைவடைந்த பிறகு வந்து இந்த மந்திரத்தை சொல்லலாம். எப்போதும் சொன்னாலுமே வந்து தவறு கிடையாது. இந்த உலகமே உங்களுக்கு வசியமாகிவிடும். இந்த மந்திரத்தை இன்று மட்டும்தான் சொல்லணுமா அப்படின்னா நிச்சயம் கிடையாது. இன்று முதல் துவங்கி நாள்தோறும் நெற்றியில விபூதி, குங்குமம், சந்தனம் இட்டு கொள்ளும் பொழுது வந்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இந்த உலகம் உங்களுக்கு வசியமாகும். இந்த வருடம் முழுவதும் நன்மை நடக்கும் என்றால் இந்த ஒரு வரி மந்திரத்தை இன்று முதல் வந்து படிப்பதாக உறுதி செய்து நீங்கள் கொள்ள எடுத்துக்கொள்ளுங்கள். நல்லதே நடக்கும் இந்த அப்படின்ற தகவலுடன் வந்து இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.